வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புவனம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 24/8/2021 செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் மறைமுக ஏலத்திற்கு 171.5 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 98 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய்க்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் 5 விவசாயிகள் மற்றும் 3 வியாபாரிகள் கலந்து கொண்டனர். மொத்தம் 15,308 ரூபாய் மற்றும் 50 காசுகளுக்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. பூவந்தி, டி அதிகரை, ஏனாதி, பிரம்மனூர், திருபுவனம்புதூர், தூதை, கானூர், திருப்பாச்சேத்தி, கொத்தங்குளம், லாடந்தேங்கல், பாப்பாக்குடி, கீழடி, மணலூர், கொந்தகை கிராம விவசாயிகள் திருபுவனம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை தேங்காய்களை கொண்டு வந்து விற்பனை செய்து உரிய விலை பெற்று பயனடையுமாறு திருபுவனம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு பொன்னுச்சாமி மற்றும் உதவி வேளாண் அலுவலர் திரு மகாலிங்கம் ஆகியோர் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் திரு பொன்னுச்சாமி அவர்களை 9566655382 என்ற எண்ணிலும், உதவி வேளாண் அலுவலர் திரு மகாலிங்கம் அவர்களை 9087175759 என்ற தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், அனைவருக்கும் ஷேர் செய்யவும். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். விவசாய விளைபொருட்களின் விலை விவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.